விளங்குன மாதிரி தான் போங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, அந்த சோத்து முட்டை குழந்தைய கொண்டு ராணியா வைக்கிறீங்களே, அது யோசிக்கிற பூரா குழந்தைத்தனமா இருக்குமே. டாஸ்கை மண்ணள்ளி போட்டு முக்கிடுவா, முக்கியமா பெண்களை அதில் பாதாளத்துக்கு தள்ளிடுவா. ஸோ தயவுசெய்து முடிஞ்ச அந்த கட்டப்பா மாதிரி முதுகுல குத்தி கட்டப்பா நீ நாட்டை விட்டு போப்பா அப்படின்னு மாதிரி தூக்கி ராணி தூக்கி வெளியே போட்டு வேற யாராவது ராணி பதவிக்கு வாங்க, அப்பதான் பெண்கள் அணி கொஞ்சமாச்சும் மேல வரும்னு சொன்னா கேட்டா தானே. எங்க கேட்கறானு அந்த மக்கு ராணி பின்னாடியே பூரா பயிலும் சுத்தி சுத்தி கடைசியில டாஸ்க் அழிச்சு விட்டானு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் கீழே இறங்கி வந்து செவிடு செவிடு விட போறாரு. ஏன்னா இவன் அந்த அளவுக்கு கன்றாவியா பண்ணிட்டு இருக்கான். ஒரு டாஸ்க பண்ண சொன்னா எந்த லெவலுக்கு போய் பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. முக்கியமா Manjari, என்ன Manjari இப்பதான் நீங்க கேப்டனா உணர்றீங்களா? ஏன்னா இவ்வளவு நேரம் நீங்க கேப்டனா உணர்ந்த மாதிரி இல்ல, மக்கு அன்னைக்கு தலையாட்டிக்கிட்டு மக்கு மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணீங்க. ஆண்களை போட்டு அடி பொழந்துட்டு இருக்கான உள்ள. சோ அதெல்லாம் உணர்ந்து கடைசியில கிண்டல் பண்ண ஆரம்பிச்சு உங்களுக்கு அப்பதான் தலைக்கு ஏறி நான் தான் கேப்டன் சொல்லி முடிவெடுக்கிறீங்களா? செருப்படி பெண்கள் அணிகளும் இருக்கும். ஏன்னா இவ்வளவு நேரம் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு கடைசியில நான் தான் கேப்டன் போனீங்கன்னா பெண்களை பிடிச்சி அடி அடிக்க போறாங்க. அதான் நடந்திருக்கு. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டை காலி பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். டாஸ்க பண்றதுக்கு விருப்பம் இல்லைங்க. ஏன்னா பெண்கள் அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம கையில பவர் இல்ல, ஒண்ணும் இல்ல, நம்ம பெரிய மக்கா இருக்கோம், நமக்கு தெரிஞ்சது என்ன, இந்த திருட்டுத்தனத்தை பண்ணிடுவோம் பேசாமன்னு சொல்லிட்டு நகை நகைன்னு எல்லாத்தையும் திருடுறாங்க. சரி நகையை மட்டும் திருடினா பரவாயில்லன்னு பார்த்தா வீட்டுக்கு நடுவே வந்து ஒரு அரியணை இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு நடுவே ஒரு அரியணை வச்சிருக்காங்க, ஒரு பெரிய சேரு. அந்த சேரையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்படி அந்த சேரையும் தூக்கிட்டு போயிட்டு நம்ம Sachana வந்து உள்ள கொண்டு போய் வச்சிருக்காங்க. Sachana ஏதோ நினைச்சிட்டாங்க நினைக்கிறேன், அதாவது இந்த அரியணையில உட்கார்றவங்க தான் வின் பண்றவங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. அது இல்ல மக்கு குழந்தை தான், நீ மக்கு குழந்தை நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ யோசிக்கிற பூரமா தற்குறித்தனமா தான் இருக்கும். அந்த சேரை தூக்கிட்டு போனா டாஸ்க் உன் கைக்கு வந்துருமா, ஆடா தற்குறி. நகையை தூக்கிட்டு போனா உன் கைக்கு வந்துருமா, ஆடா தற்குறி. இதை போய் நான் எங்கிட்ட சொல்ல எனக்கு தெரியல. நகையெல்லாம் ஆட்டையை போடுறது ஒரு பார்ட், அவ்வளவுதான். அது மட்டும் டாஸ்க் இல்ல. இவனை பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த டாஸ்க்கை நீங்க வின் பண்ணாதான் நீங்க வின் பண்ண முடியும். அது தெரியாம வீட்டை பூரா காலி பண்ணியாச்சு. ஆண்கள் ஒரு சைடு காலி பண்ணி அவன பெட்ரூம்ல கொண்டு வச்சாச்சு, பெண்கள் ஒரு சைடு காலி பண்ணி அவங்க பெட்ரூம்ல, மொத்த வீட்டை ரெண்டு பேரும் காலி பண்ணி அவங்க பெட்ரூம்ல போய் வச்சு ஒளிச்சு வச்சாச்சு. இதுல திடீர்னு பார்த்தா ஜெஃப்ரி வச்சு செய்ய ஆரம்பிச்சான் போல. ஜெஃப்ரி கலாய்க்க ஆரம்பிச்சான், தலைவே நான் தலைவி நான் தலைவின்னு சொல்லி கலாய்ச்சோன்னே தலைவிக்கு கோவம் வந்துச்சுங்க. தலைவி கோவம் வருமா இல்லையா? அது ஒரு ஆண் ஏதாவது சொன்னா என் தலைவி கோவம் வந்துருமே. டப்புன்னு ஜெஃப்ரி சொன்னேன், இந்த தலைவின்லாம் சொல்ற வேலை வச்சுக்க, அப்ப தருதலன்னு சொல்லவா இல்ல தற்குறின்னு சொல்லவா? இல்ல நான் கேட்கிறேன்னா அருண் அவர்கள் வந்து இந்த மாக்கிங்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற போது டக்குன்னு பகடின்னு சொல்லவா, இல்லாட்டினா அது நக்கலா, இது இன்னொன்னு கலாய்க்கிற ஏதோ ஒன்று சம்திங் சொன்னா அதன் மாதிரி நான் கேட்கிறேன். தலைவின்னு சொல்ல வேணாம்னா தற்குறின்னு சொல்லவா? ஏன்னா அது கரெக்டா இருக்குமான்னு பார்த்து சொல்லுங்க. இந்த வீட்டுக்குள்ள நீங்க காலையில இருந்து தற்குறித்தனமா பண்ணிட்டு இருக்கீங்களா, அதனால நான் கேட்கிறேன். ஒரு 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 வீவரா ஒரு ஆடியன்ஸா நான் கேட்கிறேன் நண்பர், கேட்கறதுல குத்தது இல்லை, ஆனா நம்ம கேட்கிறோம். ஸோ இந்த இடத்துல பெருசா சீன் போடுறாங்க. அப்ப ஜெஃப்ரி வச்சு செஞ்சு விட்டானா, ஒன்ன பேசணும்னா ஓட்ட பேசணும்னா நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நம்ம யாருக்கு Manjari க்கு வந்து புரிய வந்திருக்கு, ஆஹா நம்ம கேப்டனோ, அப்ப இந்த வீட்டுல நம்ம தானே கேப்டன், அப்ப நம்ம சரியா இருக்கணும்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. இதே தான் காலையில நடந்துச்சு. காலையில இதே மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருக்க நகையை நகை பொருள் எல்லாம் ஆட்டையை போட்டு வச்சுட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு, எம்மா நீ இப்படி நகை பொருள் ஆட்டையை போடுறிய, நீ இந்த வீட்டோட கேப்டன் தெரியுமா, டாஸ்கை நிப்பாட்டி வச்சிருக்காங்க, இப்படி ஆட்டையை போட்டா நீ கேப்டன் ஆட்டையை போட்ட மாதிரி தானே. ஐயோ ஐயோ அதை நான் மறந்துட்டேனே அதை நான் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு வேகமா போயிட்டு எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு தெரிய மாட்டே போட்டேன், ஒரு கேப்டனா ரிட்டர்ன் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, அதை நீங்க ரிட்டர்ன் வச்சுக்கிறேன்னு சொல்லி இப்ப நகையை போய் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பொருளெல்லாம் எடுத்து உள்ள வச்ச பிறகு ஆண்களை வச்சு செஞ்சிருப்பாங்க போல. உடனே ஒரு கேப்டனா நான் யோசிக்கிற போது அந்த காலத்துல நான் படையெடுத்து போன நாடெல்லாம் என் கால, ஐயோ சாரி கதை தாண்டி போயிட்டு இருக்கேன். அதாவது ஒரு கேப்டனா யோசிக்கும் போது இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு அங்க சட்டுன்னு ஜாக்லின் ஒரு பாயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சா, நீ முத நில்லு, அப்புறம் வந்து சொல்லு, உன் இஷ்டத்துக்கு ஒண்ணு பண்ற, இங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கதை பண்றோம், ஒரு டாஸ்க் பண்றோம், வீட்டுக்குள்ள இருக்க பொருட்களை எடுத்து ஒளிச்சு வைக்கிறோம், அவன் அவன் பொருளை எடுத்துட்டு போறான், அப்போ உனக்கு எதுவுமே தெரியல, இந்த சேரத்துக்குமே உனக்கு எதுவுமே தெரியல, இப்போ உனக்கு தெரியுதா, இப்போ நீ கேப்டனா யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாச்சு. அந்த இடத்துல என்ன செய்யணும் தெரியாம பக் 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 பக்குன்னு, இல்ல இல்ல பொருட்களை ரிட்டர்ன் எடுத்து வைங்க, இது சரியில்லை, நான் கேப்டன், இந்த இடத்துல நான் ஒரு கேப்டனா பேசுறேன், ஒரு கேப்டன் நான் முடிவு எடுக்க போறேன், பொருட்கள்லாம் வெளியிடுங்க. இவனுக்கு என்னத்தெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கான, நகை வெளியே இருக்க சேரு, சென்ட்ரா வந்து இந்த அது பேர் என்ன, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, கவசமா, கவசம் இருக்குல்ல, உடல் கவசம், அந்த கவசம் எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. அந்த வெஸ்ட் எல்லாத்தையுமே தூக்கிட்டு உள்ளவே ஒளிச்சு வச்சாச்சு, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயாச்சு. அந்த வெஸ்ட் கிஸ்ட் சேரு கீருன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் உள்ள ஒளிச்சாச்சு. அதை நம்ம குழந்தை யோசிக்கிறதா, அதாவது ஒரு மெச்சூரிட்டியான, அதாவது ஒரு மெச்சூரிட்டியான ஆட்கள் எப்படி யோசிப்பாங்க, ஒரு டாஸ்க் வந்தா தோத்துட்டா தோத்துட்டோம் ஓகேப்பா, தோக்க முடியலன்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டா என்ன பண்ண முடியும்னு பார்ப்பாங்க. ஆனா இந்த குழந்தைத்தனமா பொருட்கள் அள்ளி வீட்டுக்கு கொண்டு வைக்கிறது, அதை வச்சா நம்ம வின் பண்ணிடலாம், சேர் இல்லைன்னா அது சீப் இல்லைன்னா கல்யாணம் நின்றோம்னு சொல்லுவாங்களே, ஒரு காமெடி இருக்கும், ஏ சீப் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டேன் மாப்பிள்ளை, சீப் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டேன், இதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி சேர் இல்லைன்னா அவன் ஒன்றும் இப்ப பதவியில ஏற முடியாதுன்னு நினைச்சாங்க போல. பிக் பாஸ் அங்க அறிவிச்சிருவாரு, பிக் பாஸ் சாணியை செருப்புல முக்கி, இல்ல செருப்பை செருப்பை தான் சாணியில முக்க முடியும், சாணியை செருப்புல முக்க முடியாது, சாரி ஏதோ ஒண்ணு ஒரு அடி அடிக்க போறாரு. அடிச்ச பிறகு தான் இதெல்லாம் திருந்த போறாங்க. மொத்தத்துல சிம்பிளா சொல்லணும்னா இந்த குழந்தைய ராணியா போட்டு மொத்த கேமே ஸ்பாயில் பண்ணிட்டாங்கிறதான் உண்மை. முக்கியமா இந்த மஞ்சரியை கொண்டு தளபதியா போட்டனால மஞ்சரி ஹெட் வெயிட் ஆயிட்டு, உண்மையா சொல்ல போனா அதுதான் உண்மை, ஹெட் வெயிட் அதிகமாயிட்டுங்க. அவங்க வந்து ராணி கூட எதுவும் பேச வேண்டாம், நான் தான் பேசுவேன், நான் தான் அந்த வீட்டுல எல்லாம், நான் அந்த கோர்ட்டுக்கான தளபதிப்பா, இந்த கோர்ட்டை தாண்டி வரணும் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹைப் ஆகி ஒண்ணு பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஆண்கள் நீ சும்மா இருப்பான்டா, அவனை சும்மாவா இருப்பானு, அவனை ஹைப் ஆயிட்டானு வச்சு பிரிக்க ஆரம்பிச்சானே. என்ன கேட்டா நீங்க ஆடுற ஒரு கேவலமான கேமுக்கு ஆப்போசிட்ல தான் ஆண்கள் அணி ஆடுறாங்க. சோ ஆண்கள் அணி கேவலமான கேம் ஆடல, நீங்க தான் முதல்ல கேவலமான கேம் ஆடுறீங்க, அதனாலதான் ஆண்கள் அணி அந்த கேம் கையில எடுக்கிறாங்க. ஓகேவா? இதுல இப்ப மஞ்சரிக்கு அறிவு வந்துட்டு, ஏன்னா மஞ்சரி இப்ப இந்த இடத்துல அறிவு வராம யோசிச்சாங்கன்னா சாட்டர்டே சண்டே கண்டிப்பா சேதனை வந்து பொறி பொறின்னு பொறிச்சிருவாரு. மக்கள் ஆல்ரெடி வெளியே போட்டு பொறி பொறின்னு பொறிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் நியாயம் நீதினு பேசும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. முக்கியமா இந்த ராணுவ மேட்டர்ல நான் வேற தெரியாம சப்போர்ட் பண்ணிவிட்டேன். ராணுவ பண்ணதான் தப்பு, ராணுவ இங்க தாண்டி வந்துட்டான், அதுக்கு பனிஷ்மெண்ட் தான் யார் கேப்டன் கொடுத்தாங்க, ஒரு கேப்டனா கொடுத்த பனிஷ்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல இவங்க இப்படி பேசியிருக்க கூடாது, அது ரொம்ப தப்புன்னு சொல்லி நம்ம பேசிட்டோம். அது ரொம்ப அது எனக்கு நினைச்சா இப்ப எனக்கு அசிங்கமா இருக்கு நண்பர்களே, ச்சே நானா அப்படி பேசினேன் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் சப்போர்ட்டே கொடுக்க கூடாது, ஒரு சப்போர்ட்டா படம் கூட கொடுக்க கூடாங்க, அப்புறம் என்ன சப்போர்ட்டுங்க? ஏங்க அது மக்கு ராணி தான் அப்படி யோசிக்குதுன்னா கேப்டன் கொஞ்சம் ஃபர்ஸ்டே யோசிச்சிருக்கணும்ல.
கேப்டன் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஐயோ இது தப்பா இருக்குமே, இது கொஞ்சம் தவறா போகுமே, ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு, இந்த டாஸ்க் நம்ம கரெக்ட் அப்படி யோசிச்சிருக்கனால நீங்க டாஸ்காவும் யோசிக்க மாட்டீங்க, கேப்டனாவும் யோசிக்க மாட்டீங்க, தளபதியாவும் யோசிக்க மாட்டீங்க. தற்கொலைத்தனமா கண்டதெல்லாம் சுத்தி சுத்தி வந்துட்டுறீங்க. உங்க நினைச்ச நேரத்துக்கு நான் கேப்டன் அப்படிங்கிறீங்க, உங்க நினைச்ச நேரத்துக்கு நான் தளபதிங்கிறீங்க, உங்க நினைச்ச நேரத்துக்கு நீ தற்கொலை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது எங்கிட்ட போய் சொல்ல, இது எங்கிட்ட இப்ப பிக் பாஸ் தான் பாவம். இப்போ நம்ம நம்ம அதுக்கு மேல பாவம், நம்ம கூட ஏதோ ஃபன் மாதிரி இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த கூடு விழுந்த கிளவி கிண்டி விடுறத வச்சு ராணி ஏதோ முட்டிக்கிட்டு இருக்குது, நமக்கு ஏதோ ஃபன் இருக்கு. ஆனா மேல இருந்து பாக்குற பிக் பாஸ் இருக்காரு தெரியுமா, வெறுத்துருவாரு. ஏன்டா ஒரு டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க் கூட உருப்படியா பண்ண மாட்டீங்களாடா? அடுத்த வாரத்துல உங்களுக்கு டாஸ்கே கிடையாது. நீங்க பேசாம மம்பட்டி கொடுக்குறேன், பத்து பத்தொன்பது பேர் இருக்கீங்களா, பத்தொன்பது மம்பட்டி நண்பர்களே. ஏன்னா நான் இந்த ஐசே பிக் பாஸ் இந்த ஒரு டாஸ்க்கை வச்சீங்கன்னா ஐம்பது நாள் இந்த கேம் முடிச்சிடலாம். பத்தொன்பது மம்பட்டி கொடுங்க, இப்படியே பத்தொன்பது மம்பட்டி நல்லா தோன்ற மாதிரி கொடுங்க. பஸ்ஸார் அடிங்க, அடிச்சோன்னா வெளியே கார்டன் ஏரியால தோண்ட விடுங்க. எவன் ஃபர்ஸ்ட் எட்டு அடி தோன்றானோ அவன் அவங்களுக்கு பிடிச்ச அளத்துக்கு உள்ள போட்டுடலாம். எப்படி பிடிச்ச அளத்துக்கு உள்ள போடுங்க. அப்படி முக்கிக்கிட்டே இருக்கு. எட்டு அடி தோண்டி டப்பு டப்புன்னு முக்கிக்கினே இருக்கு. கடைசி வரத்துக்கு யார் முக்குப்படாம வெளியே மம்பட்டியோட நிக்கிறாங்களோ அவங்க வின்னர்னு வைங்க. இதுக்கு என்ன ஐம்பது லட்சம் ஒரு கோடி கொடுக்கலாம் நண்பர்களே, ஒரு கோடி கொடுக்கலாம். கொடுத்து விடுங்க. எவனுக்கு எவனுக்கு தகுதி இருக்கோ தப்பிக்கட்டுங்க. போட்டுக்கிட்டு ராஜாங்கம் டாஸ்க்கு, ஸ்கூல் டாஸ்க்கு, இப்போ அந்த டாஸ்க்கு இந்த டாஸ்க்குன்னு கொடுத்து மண்ணள்ளி போட்டு முக்கி வெளியே இருக்க மக்கள் கிறுக்காய், உள்ள இருக்க அவன் கேரக்டர் மறந்து கிறுக்காய். எதுக்கு இந்த சீசன்? எனக்கு தெரிஞ்சு ஒரு டாஸ்க்கு உருப்படியா போல ப்ரோ. எல்லா டாஸ்க்லயுமே உள்ள இருக்க எல்லாருமே ட்ரிகர் ஆகி கண்ட மேனிக்கு கண்ட வேக்கி கொண்டு போய் முக்கிட்டானுங்கிறதா உண்மை. என்ன கேட்டா அதுதான் உண்மை. ஸோ இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்ச ஒருத்திக்கு ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க. மேபி இந்த டாஸ்க் வந்து ஆண்கள் வின் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருமே லாஸ்ட்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் நமக்கு கிடைச்ச நியூஸ் படி ஆண்கள் வெற்றி பெற்றாங்க. நம்ம ராணுவ அவர்கள் வந்து அந்த அரியணை ஏறுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் இதுல நான் உங்ககிட்ட ஒரு கருத்து கேட்கறேன்ப்பா. ஆண்கள் பெண்கள் ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு டீமே வச்சு இதுல யார் என்ன பொறுத்த வரைக்கும் உங்க சி யார் உங்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பண்றான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஆண்கள் நீட்டா போயிட்டு இருக்காங்க, நீட்டுன்னு சொல்ல முடியாது, பட் கரெக்டா போயிட்டு இருக்காங்க. பெண்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சொதப்பல். அதே மாதிரி ராணி ராஜா இந்த ரெண்டு பேர்ல யாரை பார்க்க ஓகேவா இருக்கு, யார் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் போட்டு விடுங்க. என்ன கேட்டா நான் மக்கு ராணி தான் கரெக்டா பண்றேன்னு சொல்லுவேன். ஏன்னா ஏன் கேளுங்க, ஏன் கேளுங்களேன், ஏன்னா அவங்க பேர்லயே நான் மக்குன்னு வச்சிருக்கேன். அப்ப மக்குன்னு நம்ம வச்சிருக்கோம்னா மக்குத்தனமா பண்ணலன்னா அவங்க மக்கு ராணி இல்ல இல்ல அப்ப மக்குத்தனமா பண்றதுனா அவங்க மக்கு ராணி, அப்ப கரெக்டா பண்றாங்க. ஓட்டுகளை மறக்காம போட்டு வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த.